ஹாய் யுவர்ஸ், சந்திரன் நந்தினியை கூப்பிட்டு போய் விட்டதோட போன எபிசோட் பார்த்துருந்தோம். இந்த எபிசோடில் அதுக்கப்புறம் நடந்து பார்ப்போம். அடுத்த காட்சியில் நந்தினியும் ஹெலனாவும் பேசுறது காமிக்கிறாங்க. நந்தினி பாரத நாட்டு வீரனை என்னை கூப்பிட்டு வந்து விட்டது, நான் அவனை சந்திக்கணும், என்னோட தந்தையிட்டையும் சொல்லி அவரை மகத நாட்டு படையிலையும் சேர்த்தணும் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. ஆனால் ஹெலனா, உன்னோட நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காத, நீ உன்னோட படையில சேர்த்துறதுக்கு முன்னாடி அந்த வீரனை நான் என்னோட கிரேக்க படையில சேர்த்துட்டேன், ஏன்னா மற்றவங்களோட நான் எப்பயுமே முன்னாடி செல்லணும்னு தான் நினைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. கேட்ட நந்தினி, எங்க அம்மா எப்பயும் சொல்லுவாங்க, நம்ம முந்தி செல்றதோட நம்மளுக்கு பின்னாடி யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எனக்கு அப்புறம் யாருமே வரக்கூடாது, இதுதான் என்னோட கொள்கைன்னு நந்தினி சொல்றாங்க. இதை கேட்ட ஹெலனா, என்னைய பொறுத்த வரைக்கும் முன்னாடியும் யாரும் வரக்கூடாது பின்னாடியும் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே, முன்னாடியும் யாரும் வரக்கூடாது பின்னாடியும் யாரும் வரக்கூடாதுன்னு காலம்தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. அடுத்த காட்சியில chanakiar ஒரு ராஜாட்ட சொல்றாரு, அயல்நாட்டுக்காரங்க நம்ம பாரத நாட்டை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அதே அயல்நாட்டுக்காரங்களை நம்ம விரட்டுறதுக்கு நீங்க சந்திரனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு பேசுறாரு. இதை கேட்ட அந்த அரசு, சந்திரனா யார் அவன் அப்படி கேட்கிறாரு. அரசனும் இல்லை அரசனோட புதல்வனும் இல்லை, அவன் என்னோட சிஷ்யன், ஒரு வண்டிக்காரனோட மகன் அப்படின்னு chanakya சொல்ல, வண்டிக்காரனுக்கு நான் துணை புரியணுமா, அவனா ஒரு அயல்நாட்டுக்காரனை விரட்ட போறான் அப்படின்னு அந்த ராஜா கோவப்படுறாரு. அந்த ராஜா கோவப்பட்ட உடனே chanakya சொல்றாரு, என்னோட கண்ணோட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியல, என்னோட கண்ணோட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த அரண்மனையை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்றாரு. சந்திரனோட விசாலமான சேனை வந்து வெளியே இருக்குது, அது உங்களோட கற்பனைக்கு எட்டாது, என்னோட குரு பார்வையில உங்களோட ராஜ்யத்தை அதை தூள் தூளா ஆக்கிரும், நான் என்னோட நோக்கம் அது இல்லை அப்படிங்கிறாரு. இது உருவாக்கணும்னா பகைவன் 100 பேரா இருந்தா ஒருத்தனா இருந்து நம்ம தாக்க முடியாது, 101 இருந்து நம்ம விவேகத்தோட தாக்கினாதான் அந்த பகைவனையே அழிக்க முடியும். நம்ம சக்தியும் நம்ம சேனை சக்தியும் அதிகரிக்கணும். மண் வந்து விவசாயத்துக்கானது, வீரனுக்கு இல்ல. முடிவு உங்க கையில. நீங்க இந்த மண்ணை எடுக்க விரும்புறீங்களா, இல்ல மண்ணா இருந்து சந்திரனுக்கு உதவ போறீங்களா, சந்திரனோட சேனைப்படையில கை கோக்க விருப்பமா அப்படின்னு chanakiar கேட்டுட்டு கிளம்புறாரு. அடுத்த காட்சியில ஹெலனாவையும் சந்திரனையும் காமிக்கிறாங்க. ஹெலனா, நீ என் உயிரை காப்பாத்திருக்கிற, அதனால உன்னைய கிரேக்க படை வீரரோட சேர்த்து போறேன் அப்படின்னு சந்திரன்ட்ட சொல்றாங்க. இது போக வேற உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லுன்னு சொன்ன உடனே சந்திரன், எனக்கு இது தவிர வேற எதுவும் வேண்டாம், விரும்பி எதை கொடுத்துட்டீங்க, ஏற்கனவே நான் கிரேக்க படையில சேரணும்னு ஆசை, திருடர்கள் உங்களை கடத்திட்டு போறதும் நான் பார்த்தேன், சரியான நேரமா பார்த்து அங்கிருந்து உங்களை காப்பாத்திட்டு வந்தேன் அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாரு. காரணம் என்னன்னா, நீங்க எனக்கு பரிசு கொடுக்கணும், கிரேக்க படையில என்னை சேர்த்துக்கணும்னு தான், வாழ்நாள் முழுவதும் எனக்கு உணவு சமைச்சிட்டு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஹெலனா கோவப்பட்டு, இந்த வார்த்தையை வேற யாரோ சொல்லியிருந்தா அவனை நான் கொன்றிருப்பேன், உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.